வணக்கம் மக்களே, பாரத் ஸ்டேட் வங்கியில் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. தகுதி பற்றி வந்து 10th, தேர்வு கிடையாது. இன்சூரன்ஸ் அட்வைசர். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/6/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ இது எப்படி அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். இந்த வீடியோக்கள் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த இடத்துல வந்தீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. மறக்காம ரீட் பண்ணிக்காங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே இருக்குது, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து வேகன்சி எவ்வளோ இருக்குது, என்ன எஜுகேஷன் வேணும் இதுக்கு, அதுக்கப்புறம் எங்கே வந்து எப்போ வந்து இது ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவாக ஃபுல் கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காமல் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி கொஞ்சம் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல லாஸ்ட்டாக அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க, டவுன்லோட் பண்ணக்கூடியது. ஸோ இந்த ஃபார்மே நீங்கள் அப்படி மறக்காமல் டவுன்லோட் பண்ணி ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இதில் நம்ம ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா அந்த அப்ளிகேஷன் வந்து அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படிங்கிறதும் இந்த அப்ளிகேஷனில் தான் அவங்க அந்த ஃபார்மில் தான் வந்து அவங்க தெளிவான முறையில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் மறக்காமல் ஒன் டைம் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ டவுன்லோட் ஆகி ப்ளஸ் நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் உங்களுடைய நேமு, உங்களுடைய இமெயில் ஐடி, அட்ரஸ் எல்லாம் கேட்பாங்க. ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் நீங்கள் சப்மிட் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க என்ன கேட்காங்களோ அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஓகே, ஒன்றும் பயப்பட தேவையில்லை, நீங்கள் சிம்பிளாக தான் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட அட்மின் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயே டெலிகிராம் வந்து மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்க அட்மின் வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ அப்படி லைக் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுங்க.